நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தொரப்பள்ளி, கூடலூர், அம்பாமுலா, சேரம்பாடி, தேவாலா, பந்தலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகளிலும் சாலை ஓரங்களிலும் உலா வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு கூடலூர் முதல் தெப்பக்காடு செல்லும் சாலையில் அமைந்துள்ள தொரப்பள்ளி ராமர் கோவில் அருகே ஒற்றை காட்டு யானை சாலையில் உலா வந்தது. அப்போது அவ்வழியாக வந்த அரசு பேருந்துக்கு வழிவிடாமல் சாலையின் நடுவே ஒற்றை காட்டு யானை ஒய்யாரமாக நடந்து சென்றது. இதனால் பேருந்தில் பயணித்த பயணிகள் அச்சமடைந்த நிலையில் இதனை பேருந்தில் பயணித்த பயணி ஒருவர் தனது செல்போனில் வீடியோ மூலம் பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.